வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம நூத்தி நாற்பத்தி மூணாவது குறளை வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம பார்க்க இருக்கிறது வந்து நூத்தி நாற்பத்தி நான்காவது குறள். நூத்தி நாற்பத்தி நான்காவது குறள் என்ன சொல்லுதுன்னா, அது வந்து ஒரு ஒரு கேள்வியோட அந்த குறள் இருக்கும். என்னப்பா யாரா இருந்தா என்ன, அதனால என்னவா அப்படின்லாம் நம்ம வந்து இந்த பேச்சு உலகில வந்து ஏ யாரா இருந்தாங்கப்பா அப்படின்லாம் நம்ம பேசுவோம்ல. அதே மாதிரி வந்து திருவள்ளுவர் வந்து அதை வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். எனை துணையராயினும் என்ன, யாரா இருக்கட்டும்பா, அதனால என்ன அப்படின்னு கேட்க. எதுக்கு அவரு கேட்காருன்னா, திணை துணையும் தேரான் பிறனில் புகல். எப்படி கேட்கறது இந்த கேள்வியை எதுக்காக கேட்டாருன்னா, திணை துணையும் தேரான் பிறனில் புகல். ஏய், கொஞ்சம் ஒரு ஒரு கால்வாசி மூளை இருந்த கடுகளவு மூளை இருந்தா கூட அதை கொஞ்சம் யோசிச்சு அதை தீவிரமாக வந்து அது சரிதானா தவறதா தவறாங்கிறதெல்லாம் யோசிக்காம திணைத்துணையும் தேரான் பிறனில் புகழ், அதை பத்திலாம் ஒண்ணும் யோசிக்காம பிறனுடைய மனைவியோடு போய் நீ கூட வேண்டும் என்று நீ போகிறாயே, நீ யாரா இருந்தால் என்ன? அந்த அந்த சமுதாய ஏற்ற தாழ்வுகள்ல வந்து அந்த அந்த நண்பன் வந்து ஒரு சாதாரண மாணவனாக இருந்து ஒரு இடத்துல ஒரு வேலை பார்க்கக்கூடிய சாதாரணமான மனிதனாக இருந்து அதுல ஒரு அதிகாரியாக வரக்கூடியவன் அந்த பெண்ணின் மீது ஆசைப்பட்டு அவன் அதை பயன்படுத்தி அப்படி வந்து அவனுடைய மனைவியோடு சேர்ந்து ஒழுகணும்னு அப்படி நினைக்கும் பொழுது அதுக்குத்தான் அவர் சொல்றாரு, நீ எனை துணையராயினும் என்ன?
நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அந்த பைபிள் சொன்னல, இந்த பைபிள்ல வந்து கூட அந்த ஒரு டேவிட் தாவீதுங்கிற அந்த மன்னன் கூட வந்து அந்த ஒரு தவறை வந்து செய்ததாக தன்னுடைய சோல்ஜர், இவர் வந்து படை தளபதி, தன்னுடைய படையில் இருக்கக்கூடிய ஒரு வீரனை அவனை வந்து வேணுமுன்னே ஒரு யுத்தத்துல வந்து அவனை வந்து ஃப்ரண்ட் லைன்ல கொண்டு நிப்பாட்டி அவன் வந்து அதுல வந்து இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி அதற்கு பின் அவனுடைய மனைவியை அபகரித்துக் கொள்ளக்கூடிய அந்த காரியத்தை இந்த தாவீது என்கிற அந்த மன்னனே செய்கிறான். ஆனால் அதற்காக வந்து சாபமடைந்து பல கஷ்டங்கள் பட்டு பல சிக்கல்கள் எல்லாம் வந்து தாவீதுக்கு ஏற்படுகிறது. பின்னால வந்து அவர் வந்து ஒரு பெரிய அளவுல வந்து திருந்தி வர்றார், ஒரு பெரிய மன்னராக வந்து வர்றார். இந்த கோலியாத்தை வந்து ஒரு கவன் கல்லால வந்து அடிச்சாரு அந்த தாவீது. அதனால தான் அவர் கேட்கிறாரு, நீ வந்து ஒரு மன்னரா இருந்து நீ செய்தாச்சுன்னா அதை ஏத்துக்கிட முடியுமா? நீ ஒரு ஜெனரலா இருந்து உன்னுடைய ஒரு சிப்பந்தி உன்னுடைய ஒரு படை வீரனுடைய மனைவியை வந்து நீ வந்து அவனுடைய இல்லத்துக்குள்ள போந்து அவனுடைய மனைவியை நீ வந்து தோளை தழுவுறதை வந்து ஏற்கிட முடியுமா? அதெல்லாம் வந்து அந்த பவர்ஃபுல் கேள்வி கேட்கிறேன். எனைத் துணையர் ஆயினும் என்ன என்ன என்னப்பா நீ எவனா இருந்தா என்ன? தினைத்துணையும் தேரான், தேரான் யோசிக்காம, தினைத்துணையும் கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட யோசிக்காம தேரான் பிறனில் புகல். நீ அப்படி போனீன்னா நீ வந்து எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நீ சாதாரணம்தான். இது வந்து இதுல வந்து இப்படிலாம் வந்து தங்களுடைய பதவிகள், பட்டங்கள், அதிகாரங்கள் இதுகளெல்லாம் வந்து அந்த தன்னுடைய நண்பர்களுடைய மனைவியை வந்து அடைவதற்காக அல்லது தங்களுடைய தங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களுடைய மனைவியை அடைவதற்காக இதுகள் எல்லாம் வந்து உலகத்துல வந்து நடக்குது.
அதுக்காக வந்துக்கிட்டு இதை வந்து ஏத்துக்கிட முடியுமா? இது வந்து ஒரு பெரிய மன்னர், அவர் வந்து எங்கனாலும் போகலாம் அப்படின்னு சொல்லி அதை ஏற்றுக்கிட முடியுமா? அதைத்தான் இந்த இதுல அவரு சொல்றார். எவ்வளவு சரியான ஒரு கேள்வி. இப்படி வந்து நம்ம வந்து நீங்க போறதுனால எவ்வளவு பெரிய கேடு வந்து உண்டாகுது, நீங்க எவ்வளவு அவமானப்படுகிறீர்கள். ரொம்ப உங்களுடைய அந்த வரலாறுகள் வந்து பெரிய பெரிய புத்தகங்களில் எழுதப்படுகிறது. இன்னைக்கு வந்து நம்ம தாவீதை வந்து ஒரு மேற்கோள் வந்து நம்ம காமிக்கணும்னா அதுகள் எல்லாம் வெளியே வருது. எத்தனையோ மேற்கோள்களை காமிக்கிறதுக்கு பதிலாகத்தானே திருவள்ளுவர் வந்து இதையெல்லாம் அவர் சொல்றாரு. எத்தனை மேற்கோள்கள் வந்து திருவள்ளுவருக்கு கையில இருக்கும். ஆஹ் அப்படி அவன் வந்து பெரிய ஆளுன்னா, இவன் பெரிய ஆளுன்னா, அவனுடைய மனைவியை வந்து விரும்பினா அப்படி இப்படின்னு சொல்லி அவர் எவ்வளவு விஷயங்களை அவர் வந்து கேள்விப்பட்டு, அதனாலதான் வந்து முன்னாலே வந்து நீ இந்த மனைவியை இது பண்ணுவ, நீ ஒரு பிணத்திற்கு சமமானவன் சொன்னவர் இந்த இடத்துல வந்து நீ எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் நீ தினைத்துணையும் தேரான் பிறனில் புகழ் என்றால் யாராக இருந்தாலும் அதாவது உன்னுடைய பாவங்கள், உன்னுடைய ஒழுக்க கேடுகள், உன்னுடைய தவறுகள் அதுகள் மன்னிக்கப்படாது அல்லது ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது. இதை வந்து வன்மையாக கண்டிக்கும். அதுதான் வந்து இந்த குறள்ல திருவள்ளுவர் சொல்ற. சரி, இதை இதை மாதிரிலாம் அந்த காரியங்கள் வந்து இந்த பிறனில் விளையாமையினால வந்து அந்த பிறனில் அந்த விளைதலே வந்து எவ்வளவு பெரிய காரியங்களுக்கெல்லாம் அது நம்மளை இழுத்து செல்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் அதை அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு உதாரணங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுகளையெல்லாம் தெரிந்து சமுதாயத்திலே பரவலாக நடக்கிறதா குறைவாக நடக்கிறதா எங்க நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இப்ப நமக்கு தேவையில்லை. ஆனால் இது கண்டிப்பாக எந்த ஒரு தன்னுடைய எவ்வளவு பெரிய தன்மையையும் பயன்படுத்தி ஒருவன் இந்த பிறனுடைய இல்லுக்குள்ளே புகுந்தால் அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, சமுதாயம் வந்து சபிக்கக்கூடிய ஒன்று என்று திருவள்ளுவர் சொல்றார். சரி, நம்ம நாளைக்கு இன்னொரு குறளை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.